வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த பதிவில் இன்றைய பொழுதில் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் வணங்கி இன்றைய பதிவு நல்ல இன்றைய நாள் நல்ல நாளாக அனைவருக்கும் அமைய பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்கி பதிவை தொடங்குவோம். வானவெளி மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் நவக்கோள்களின் பிரதிநிதிகளாக கடவுள்கள் என்று வீதியெங்கும் நகரெங்கும் கிராமமெங்கும் ஊர்களெங்கும் பரவி கிடக்கின்றன. பரிகாரங்கள் என்ற போர்வையில் எந்தெந்த கிராம தேவதைகள் அல்லது எந்தெந்த கடவுள்கள் நமக்கு நல்வழி காட்டுகின்றன என்று தேடி அலைந்து கொண்டு உள்ளோம். இந்த ஒரு பதிவு விழிப்புணர்ச்சிக்கான பதிவு என எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எம்முடைய பதிவுகள் அனைத்தும் மீன ராசி அன்பர்கள் அல்லது மீனராசி லக்னத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த அனைவருக்கும் சமர்ப்பணம். மேலும் அதிகமாக பன்னெண்டு ராசி மண்டலத்தில் மீனராசியும் மீன லக்கணமும் மூன்று நட்சத்திரங்கள் அதில் இடம்பெற்றிருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் உச்சம் ஆட்சி நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் நவக்கோள்களின் ஆதிக்கத்தினால் நாம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறோமா என்ற தேடல்களில் எமது ஆய்வில் சில எனக்கு அப்பப்பொழுது இந்த பிரபஞ்சத்தின் மேல் இருந்து எமக்கு கிடைக்கக்கூடிய சில உணர்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் வீதி எங்கும் கிராமங்கமெங்கும் ஊர் ஊருக்கு பரிகார ஸ்தலங்கள் அனைத்து நவக்கோள்களின் தேவதைகளாகவும் கடவுள்களாகவும் சித்தரிக்கப்பட்டு அநேகமாக பரவி கிடக்கின்றன. இந்த கோவிலுக்கு சென்றால் இந்த பரிகாரம் யோகம் கிடைக்காதா, இந்த கோவிலுக்கு சென்றால் இவை கிடைக்காதா என சுற்றுலா ஸ்தலங்களாக நாம் இந்த உலகில் அனைத்து இடங்களுக்கும் தேடி அலைந்து கொண்டுள்ளோம். தேடி அலைவதில் நவக்கோள்களின் கட்டுப்பாடுகளிலேயே அனைத்து தேவ தேவதைகளும் உருவகப்படுத்தப்பட்ட கடவுள்களும் சித்தரிக்கப்பட்டு அதன் மூலமாக வணிகமயமாகவும் வியாபார மயமாகவும் பிழைப்பிற்காகவும் கொட்டி கிடக்கின்றன இந்த பூ உலகில், இந்த பிரபஞ்சத்தில். அதில் எமக்கு சமீப காலத்தில் கிடைக்கப்பெற்ற இந்த இடத்திற்கு செல்லுங்கள் இவை கிடைக்கும், இந்த இடத்திற்கு செல்லுங்கள் இவை கிடைக்கும் என்று ஒரு பிழைப்பா பரிகாரம் கூறி பரிகாரத்தை தேடி அலையும் அனைத்து நேயர்களுக்கான பதிவு என்று எடுத்துக்கொள்ளலாம். விழிப்புணர்ச்சிக்கான பதிவு மட்டுமே. யாரையும் எவர் மனதையும் புண்படுத்தவோ எவரையும் குறை சொல்லவோ வெளியிடப்பட்ட பதிவு அல்ல. மீனராசி காலபுருஷனின் கடைசி பன்னெண்டாவது ராசியாகும். அதிகமாக இந்த ராசியில் பல பலன்களை கூறிய போதிலும் பகல் இரவு இரண்டு வேளையிலும் நான் பலமுள்ள வீடு. இந்த வீட்டில் மீன ராசியில் எந்த கிரகங்களும் கிரகங்களும் பகை என்பது கிடையாது என்பது அனைவரும் அறிந்தது. இது குருவின் வீடாக இருந்த போதிலும் இங்கே சுக்கிரன் உச்சமடைந்த போதிலும் புதன் நீச்சமடைந்த போதிலும் மீனராசிக்கென்று ஒரு தனியான ஒரு தனியான ஒரு திறமை அல்லது தனியான ஒரு சூட்சுமமான ஒரு அறிவு உள்ளதை அனைவரும் அறிவன. இந்த ராசிகளில் குருவின் இரண்டு நட்சத்திரமான ஒரு இரண்டு ராசிகளான தனுசும் மீனமும், புதன் ராசிகளான கன்னியும் மிதுனமும் சிறப்பான உபய ராசிகளாகும். சரம் சிரம் உபயத்தில் உபய ராசிகளிலே அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகின்றனவா என அனைவருக்கும் தோன்றும். எனவே அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாவது இந்த மீனராசி மட்டுமே. ஏனெனில் தனுசுவில் உச்ச வீடாகவும் திரிகோண வீடாகவும் அமைந்து விடுகிறது. குறிப்பாக எடுத்துக்கொண்டோமெனில், அதாவது ஒன்று ஐந்து ஒம்பது திரிகோணங்களை ஆய்வு செய்யும் பொழுது ஒன்று மீனமாக எடுத்துக்கொண்டால் ஐந்து கடகமாகவும், மேலும் ஒம்பது எனக்கூடிய கிரகம் விருச்சிகம் ராசியாகவும் அமைகிறது. எனவே இந்த மூன்று ராசிகளையும் எடுத்துக்கொண்டால் மீனம் மற்றும் கடகம் மற்றும் விருச்சிகம் நீர் ராசிகளாக அமைவதன் விசேஷத்தை நீங்கள் புரிந்து இருப்பீர்கள். எந்த கிரகம் எந்த ஸ்தானங்கள் எந்த ஸ்தானத்தின் கிரகங்களும் எங்கு அமைந்திருந்தாலும் இதன் சிறப்புகள் என்றவெனில், குருவின் வீடான மீனம் மற்றும் கடகம், சந்திரனின் வீடான கடகம் மற்றும் விருச்சிகம் செவ்வாயின் வீடாக அமைகிறது. மூன்றுமே நீர் ராசிகள். எனவே இதில் சிறப்பான பலன்கள் அடைய ராஜகிரகங்களான சூரியன் குருவில் குருவான மீனராசியும் தாய் கிரகம் தந்தை கிரகம் என்று சிறப்பு பெறக்கூடிய சந்திரன் கடகத்திலும் கடகராசினுடைய பாவத்தின் அதிபதியாகவும், மேலும் செவ்வாய் மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதியாக இருந்த போதிலும் விருச்சிகம் ஒன்று ஐந்து ஒம்பது என்ற மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாகவும் பாக்கியஸ்தானமாகவும் அமைகிறது. எனவே குரு எனப்பட்டவர் ஆறு ஒன்று பத்தாம் அமைந்து உள்ளதையும் குறிப்பிட வேண்டிய அவசியமாகிறது. எனவே ரெண்டு ஒம்பது தனத்துக்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாயும் இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு அவசியமாகிறது. மேலும் ஐந்தாம் இடமான சந்திரன் உடைய சிறப்புகள் தாய் கிரகமான எந்த ஒரு நேயர்களுக்கும் எந்த ஒரு கிரகத்திற்கும் பகை என்பது கிடையாது. மீண்டும் தொடர்ந்து தொடரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாகவும் மீனராசிகள் அனைத்து நலங்களையும் பெற குரு செவ்வாய் சந்திரன் ஆசி வழங்கட்டும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.